அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer Shanthi Devi Rajeshkumar. நம்ம இங்கே இருக்கக்கூடிய இடம் என்னென்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோளக்குடி மலை மேலே இருக்கோம். அங்கே அடிவாரத்தில் பொய்யாமொழீஸ்வரர், மத்தியத்தில் சிவதர்மபுரீஸ்வரர், அடுத்து ஆகாயத்தில் திருக்கோளநாதரை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் ஆத்மநாயகி அம்பாளை வழிபாடு பண்ணிவிட்டு அப்படியே பின்பக்க வழியாக மலை மேலே ஏறணுன்னா மலை மேலே முருகன் குடியிருக்கிறார். குன்றுள்ள இடமெல்லாம் குமரர் இருப்பார்னு சொல்லியிருக்காங்க. அந்த மலை மேலே நின்ற திருக்கோலத்தில் ரொம்ப அழகாக அற்புதமாக முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இந்த இடம் முருகனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த மலையை சுற்றி பார்த்திங்கன்னா ஏறி வர்றது எல்லாருக்கும் சாத்தியமில்லை, கொஞ்சம் சிரமம்தான். அந்தளவுக்கு ஒரு குண்டு குண்டான மலை, பாதைகள் இருக்குது. ஆனால் அந்த நல்ல வெயிலில் ஏறி வந்ததுனால காலெல்லாம் கொதிக்குது. இந்த முருகனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு உங்கள் சார்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். முடிஞ்சவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த முருகனுடைய அனுகிரகம், இந்த திருக்கோளநாதரனுடைய அனுகிரகம், சப்த கன்னிமார்களுடைய அனுகிரகம், அகத்திய மாமுனிகள் அகத்தீஸ்வரர் புலஸ்தியருடைய அனுகிரகங்கள், திருக்கோளநாதர் கோள்களை ஆட்டுவிப்பவரான அந்த ஈசனுடைய அனுகிரகம் இங்கே பரிபூர்ணமாக இருக்கிறதுனால அந்த திருக்கோளநாதரனுடைய அனுகிரகமும் எல்லா வாக்குப்பளிதம் தேவைப்படுவோருக்கு எல்லாமே கிடைக்கணும்னு உங்கள் சார்பாக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முருகனுடைய அனுகிரகமும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.